மூணு சென்ட் இடத்துல, அதுவும் வடக்கு பார்த்த சைட்டில் ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா பிளான்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவான ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் ஒரு முப்பது லைட்டெல்லாம் போட்டு பார்க்குறக்கே நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க அந்த வீடு. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, எந்த லொக்கேஷன், என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதேமாரி மேலே வரைக்குமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டிக்கிறாங்க. எலிவேஷன்லேருந்து எல்லாமே சுற்றி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு. இருபத்தாறு அடி அகலம், ஐம்பது அடி நீளங்கிற சைஸில் வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்கு. கேட்டோட டிசைன்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட் அடித்து சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். நீங்கள் தாராளமாக ஒரு ஃபைவ் சீட்டர் தாராளமாக நீங்கள் நிறுத்திக்கலாம் கார் பார்க்கிங்கில். மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு நல்லா பெரிய நிலக்கதவாக கொடுத்துருக்குறாங்க. தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ரெண்டு பக்கம் செவத்துலேயும் உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலுங்க. அதில் பூஜா ரூமும் இருக்குது, கபோர்டும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. கிச்சன் வித் டைனிங் ஹாலுங்க. நீங்கள் டைனிங் ஹாலோட உங்களுக்கு தாராளமாக கி கிச்சன் வித் டைனிங் ஹால் வந்துடுது. அதிலேயும் full and full model kitchen work பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த ஒர்க்குமே இல்லைன்ற மாதிரி இல்லை. லேட்டஸ்ட் மாடலில் சிங்க் கொடுத்துருக்குறாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடுங்க. இந்த வீட்டோட இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் எல்லா பக்கம் பத்துக்கு பதினாறு போடுவாங்க. இங்கே உங்களுக்கு ஹால் என்ன சைஸில் இருக்குதோ அதே சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பதினாறுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம் ஃபுல் கப்போர்டு ஒர்க்கோடு அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு கிடையாதுங்க, பதினாறுக்கு பதினாறு. எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். உங்களுக்கு நல்லா தாராளமாக பெரிய சைஸ் பெட்ரூம். அதிலே உங்களுக்கு பீரோல் ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோட வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமில் பூஜை ரூம், ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாம் வந்துடுது உங்களுக்கு.
நல்லா தாராளமாக பெரிய சைஸ் வீடுங்க உங்களுக்கு. நல்லா பெரிய ஃபேமிலி இருக்கிற மாதிரி பெரிய சைஸ் வீடாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துக்குறாங்க. மொத்தம் மூணு சென்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் சரவண மகால்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. பூங்கா நகரம்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டன் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற ரெண்டு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.